இப்போதான் சூரியன் உதிக்குது. சரியா வந்து 6:45 ஆகுது டைம் வந்து. இருக்குன்னு பார்த்தீங்களா? காட்டுக்கோழி இப்போ ஓடுது பார்த்தீங்களா? இது ஒரு பாயிண்டா, ஆமி பாயிண்டோ இல்லாட்டா யானை. நீங்கள் வந்து உண்மையிலே இந்த ரெண்டு சூரியனை பார்த்துருக்க மாட்டீங்க. நான் இப்போ பாருங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த கல்மடு குளத்தில் வந்து ரெண்டு சூரியன் இருக்கு, பார்க்க போறீங்களா? முன்ன பாருங்களா, பார்த்தீங்களா? அங்கே மேலே ஒரு சூரியன் பாருங்க, கீழே ஒரு சூரியன் இருக்கு. மேலே ஒன்று கீழே ஒரு சூரியன் இருக்கு, பார்த்தீங்களா? வானுக்கு ஒரு சூரியன், பூமிக்கு ஒரு சூரியன். லுக்காக இருக்கணும். ரொம்ப ஃபுல்லாகவே தொட்டவாடி தான் இங்கே கல்லுகளை. பாருங்க எங்களுடைய வளத்தை பாருங்க. நாங்கள் சின்னல்ல சாப்பிட்ருக்கோம் பாருங்க. இது வந்து சூறக்காய். இது வந்து இப்போ செம்பழத்தில் இருக்குது. இது நீங்கள் சாப்பிட்டா விட்டமின் சி சாப்பிட தேவையில்லை. இங்கே பாருங்க காட்டுறேன். இதில் பாருங்க ஒரு பழம் இருக்கு, சூறப்பழம். சூறப்பழத்தை பற்றி இயற்கை காட்சியை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நான் அதாவது கல்மடு நகரில் நிற்கிறேன். வந்து கல்மடு நகரில் வந்து கல்மடு குளம் இருக்குது. அதை வந்து வட்டகச்சியில் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற கல்மடு ராமநாதபுரம்னு சொல்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துல நிற்கிறேன். வந்து இதில் வந்து ஒரு குளம் இருக்குது, கல்மடு குளம்னு சொல்லி. அந்த குளத்தில் அவங்களை காட்டப்படுறேன். உண்மையிலே ஒரு அழகான காட்சியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வந்து அப்படி ஒரு அழகான ஒரு இடம் வந்து காட்டு பிரதேசம் சூப்பராக இருக்குது. அதை விட முன்னுக்கு பாருங்க, இங்கே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்க. அந்த பாருங்க, இதில் ஒரு மயில் ஒன்று நிற்கிது முன்னுக்கு. இந்த பார்த்தீங்களா மயில் ஓடிட்டு. சூரியனை பார்த்தீங்களா அப்படி அழகாக இருக்குதுண்டு. இப்போ தான் சூரியன் உதிக்குது. சரியாக வந்து 6:45 ஆகுது டைம் வந்து. பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கு அந்த சூரியனை. குளத்துல வந்துட்டேன் பாருங்க குளத்தடிக்கு. பாருங்க சூரியனை பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. பாருங்க அதில் ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இந்தா இங்கே பாருங்க, இதில் ஒரு காட்டுக்கோழி ஒன்று நிற்குது. வச்சுருங்க வச்சுருங்க. பார்த்தீங்களா காட்டுக்கோழியா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? காட்டுக்கோழி உங்கள் ஓடுது பார்த்தீங்களா காட்டுக்கோழியா? ம், உண்மையிலே அழகானதான். அந்த மற்ற கோழிகளை விட காட்டுக்கோழி அழகு என்ன
டைமுக்கு வந்துட்டோம்.
பாருங்க. இதில் ஒரு பாயிண்டா ஆமி பாயிண்டோ இல்லாட்டா யானைக்கு கட்டின பாயிண்டோ தெரியல. பாருங்க பாருங்க, வள்ளங்கள் நிற்குது. ஆக்கள் அங்கே நிற்கிறவங்க ஆற்றுக்குள்ளே நிற்கணும். பார்ப்போம். இந்த சூரியனை பார்த்தீங்களா? அதுல இருந்து அந்த சூரியன் வந்து தண்ணியில் முழுகிற நேரம் அவ்வளோ அழகா இருக்குது. இங்கெல்லாம் சில நேரம் யானைகளும் வாரத்துக்குரிய சான்ஸ் இருக்குது. ஆனால் நிற்குதோ தெரியலை. நாங்கள் நின்றாதான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பின்னுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வாரார். இதில் முன்னுக்கு வந்து பாருங்க, மணல் வந்து இதில் அந்த அள்ளி வச்சிருக்கணும். வந்து இந்த மணல் வந்து விற்பனைக்கு தான் வச்சிருக்கணும். அப்படிதானே? சிங்களாக்கள் தான் வச்சிருக்கணும். அதாவது இந்த இதில் ஒரு மணல் குவாரி என்று சொல்லிவிடணும் என்ன, அதை வந்து இதில் வச்சிருக்கணும். வந்து மணல் வந்து இங்கே தான் விற்பனை செய்யணும். வந்து இந்த இதுகளுக்கு நம்ம எடுக்க மண்ணுகள் எல்லாம் எடுத்து இங்கே ஒரு ஒருத்தர் சேமித்து அங்கேருந்து வந்து வெளியில் அனுப்பி கொண்டிருக்கணும். பாருங்க, வடிவா காட்டணும் உங்களுக்கு.
பழம்
பாருங்க, எங்களுடைய வளத்தை பாருங்க. எங்களோட ஈழ மண்ணில் இருக்கிற வளங்கள் எல்லாம் எங்கேயோ எல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க. எவ்வளோ அழகான இடங்கள்னு சொல்லி பாருங்க. ரெண்டு வள்ளம் மூன்று வள்ளம் நிற்கிது பார்ப்போம். என்ன
ம் இந்தியா இந்த மகாராஷ்டிரா இடங்கள் மாதிரி தான் பனி. என்ன
பனி அதான் அப்படி இப்போ உண்மையிலேயே இதா பனி என்ன சும்மா உங்களுக்கு தெரியலை இந்த இதில் வீடியோவில். அப்படி பனி பெய்யுது. உங்க முன்னுக்கு காட்டுறேன்னு பாருங்க, அப்படி பனி பெய்யுது. பயங்கர குளிராக இருக்குது. இப்போவே 6:45க்கே இந்த குளிராக இருக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. இரவெல்லாம் 12 1 மணிக்கெல்லாம் என்ன குளிராக இருந்திருக்கும். தெரியுதோ தெரியும். முன்னே பாருங்க, லைட்டாக ஒரு புகை மூட்டை மாதிரி தெரியுது. எங்க நிற்கிது மயில்? ஓ, அங்கே அதில் ஒரு மயில் ஒன்று இருக்குது. அது பெண் மயில் என்ன? அது சின்ன மயில் ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா?
ம்
பெண் மயில் இந்தா நிற்கிது பாருங்க. ஆக்களை கண்டா நைஸாக உள்ளுக்க போயின ஆக்கள்.
ம் ரோட்டில் அப்படியே நிற்கும், நின்றா அலர்ட் ஆகும்.
ம், இப்போ வந்து யானை வந்து எட்டி பார்க்கணும் எங்களுக்கு.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், உங்களோட விட்டு பார்ப்போம்.
அன்றைக்கு வாரினது இல்லை, யானை கால் தடமெல்லாம் இருந்தது இல்லை, எல்லாம் இதான் இப்போ என்ன.
ம் ம் வளைஞ்சு அலைஞ்சு
ம், பாருங்க, கல்மடு பிரதேசத்துல வந்து ரெண்டு சூரியன்கள் பாத்தீங்களா? அங்க மேலே உண்டு, இந்த குளத்துல உண்டு. ரெண்டு சூரியன்கள் அழகா இருக்குது உண்மையிலேயே. நீங்க வந்து உண்மையிலே இந்த ரெண்டு சூரியனை பார்த்துருக்க மாட்டீங்க. நான் இப்ப பாருங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த கல்மடு குளத்துல வந்து ரெண்டு சூரியன் இருக்கு, பார்க்க போறீங்களா? முன்ன பாருங்களா, பாத்தீங்களா? அங்க மேல ஒரு சூரியன் பாருங்க, கீழே ஒரு சூரியன் இருக்கு. மேல உண்டு, கீழே ஒரு சூரியன் இருக்கு, பாத்தீங்களா?
வானுக்கு வந்து பூமிக்கு வந்து.
வானுக்கு ஒரு சூரியன், பூமிக்கு ஒரு சூரியன். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குதுண்டு. நாங்கள் இப்ப என்னடா ஜானையை தேடி கொண்டு தான் போறோம். வந்து ஜானை கிடைக்குது இல்ல. அதாவது மற்றது வந்து இந்த மீன் பிடிச்சு கொண்டு வர போயினோம். அந்த மீன் பிடி இதைத்தான் உங்களுக்கு மெயினாக உங்களுக்கு காட்ட போறேன்னு வந்து பார்ப்போம். என்னென்ன மீன் பிடிபடுதுன்ற பார்ப்போம், எப்படி பிடிபடுதுன்னு பார்க்கலாம். பெரும்பாலான மீன் வந்து இங்கே ஜப்பான் மீன் அல்லது சிலாப்பிய மீன் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும், பார்ப்போம். யானை எங்களை காண்டு பதுங்கிட்டா தெரியாது. இங்கே பாருங்க அந்த கல்மடு குளத்தை கலங்கி இது லைட்டாக தான் தண்ணி வடிஞ்சோன்னு இருக்கு பார்த்தீங்களா? போன முறை வந்துன்னா ஃபுல்லாக தண்ணி அடித்து பிச்சு கொண்டு பாஞ்சிருக்கு பாருங்க. அந்த பாஞ்சது இதெல்லாம் அப்படியே பாயிறது. இவ்வளோ அழகான காட்சியாக இருக்குது.
ஓ, இது இப்படியே போய் நீ வயலுக்கு
இப்படியே வயலுக்கு போகுதுங்க. குளத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இந்த குளத்தை வந்து மெயின்டைன் பண்ணால் கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இந்த குளத்தை இங்கே கல்லுகளை அதில் ஒரு முதலை ஒன்று போகுதா பாருங்க, காடு இந்தா பாருங்க, அதில் தெரியுது. இந்த அது முதல்ல தான்.
போய்கொண்டிருக்க மரத்துக்கு போய்க்கொண்டு
இந்த அதில் போய்க்கொண்டு பாருங்கள், தண்ணி லைட்டாக தெரியுது பாருங்கள். இந்த அதில் உங்கள் கை தெரியுதா தெரியுது பாருங்க. இந்த லைட்டாக போய்க்கொண்டு தண்ணி கொப்பளிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த அதான் முதல்ல பாருங்க, காட்சியை பாருங்க. இப்படி ஒரு காட்சி உங்களுக்கு பாருங்க. ரெண்டு சூரியனை பாருங்க. நீங்கள் பாருங்க, ஜானை வந்துட்டு போயிருக்கு. லத்தியை பார்த்தீங்களே, இங்கே ரெண்டு மூணு இடத்த வந்திருக்குது. நிறைய யானை வாரது. உங்கள் இதால் தான் அப்படி ஏறி வாரும் பாருங்க ஜானை பாருங்க. நான் ஜானை எடுப்போம்னு வந்து நாங்களும் எடுக்கலாம் போச்சுது. உங்களுக்கு ஜானையில் லத்தியை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சொல்லி ஏறி வாரத்துக்கு எட்டு வாரம் தான் கிடக்காது.
பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா ஜானை லத்திய? ஆ ஆ பின்னால் பாருங்க, அதில் பின்னால் அதில் அஞ்சு அதில் ஏறி வரக்கூடிய மாதிரி தான் இருக்குது ஜானை, பார்த்தீங்களா?
ஏறி வாரத்துக்கு எட்டு வாரம் தான் சாய் ஓடும். அப்ப யானை ஏறுறத இந்த ரோட் போட்டு
பாருங்க, இதில் ரெண்டு கீரி நிற்கிது பாருங்க. தெரியுதா தெரியாது உங்களுக்கு? பாருங்க, இந்தா நிற்கிது பாருங்க. இங்கே கீரி ஒன்று மேலே நிற்கிது, ஒன்று கீழே வந்துட்டு பாருங்க.
குரங்கு குரங்கு
இங்கே பாருங்க குரங்க, இங்கே அப்படி நிற்கிறாரு குரங்க, பார்த்தீங்களா? இந்தா நிற்கிது பாருங்க குரங்கு. இந்தா ரெண்டு குரங்கு நிற்கிது பார்த்தீங்களா? ம்.
கொமெண்டா போடுவாங்க. ஆடுறாங்க.
இந்த இப்படி நாங்கள் கத்துன சத்தத்துக்கு அந்த இந்த காடு வந்து திருப்பி எதிரொலிக்குதானே, அப்படி கதைக்கிறது அப்படியே எதிரொலிக்குது திருப்பி.
அவங்க தங்களை கூப்பிட்றோன்னு வந்தாலும் மீன்.
இதில் இறங்கி போவோமா?
ஓ
இப்போ அதில் ஒரு மயில் புள்ளியா நிற்கிறேன், இறங்கி போவோமா? இதில் போய் பார்ப்போம். பாருங்க, இதில் வந்து சோலார் போட்டிருக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்க, அமைதியாக இருக்குது இந்த குளத்தை பார்த்தீங்களா? கல்மடு குளம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
இதுகள் தமிழாக்கங்கள்
இதான் வந்து அந்த தண்ணியில் வந்து துறந்து விடுறது.
இங்கிலீஷில் அவன் லாங்குவேஜில் தான் இருக்கிறாரு.
பார்த்தீங்களா?
என்ன உமார் புத்தார் மற்ற இது என்ன ஏர்போர்ட்
ம் ஆமாம். ஓ உங்கள் முதலே பார்த்தியா?
தெரியும்.
ம்
இந்த ஓ முதல்ல கிட்ட வருதுங்க. ஓ இங்கெல்லாம் வருது, நான் அதில் போனால் அடுக்கலாம் போல இருக்கு.
பார்க்க முடியும்.
பார்த்தீங்களா முதலியே? இங்கே இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய முதலியா?
ம் ஓ
கணக்கு முதல்ல நிற்குமா பையனா? இப்போ
செம்மையாக இருக்கும். எடுத்துட முடியாது.
எப்படி நிற்குது?
மீனவருக்கு கொஞ்சம் பிரச்சனை
ம்
அது திரும்ப திரும்புது, அங்கால திரும்புது பார்த்தீங்களா? முதல்ல
என்ன நிலைமை 26 அடி
பாருங்க, 26க்கு மேலே தான், 26 அடி தண்ணி நிற்கிது பாருங்க. 26 அடிக்கு மேலே நிற்கிது கொஞ்சம் தண்ணி பாருங்க. வடிவம் உங்களை காட்டுன்னு பாருங்க, சூன் பண்ணி தண்ணியை பாருங்க. 26 கீழே தாண்டி அதுக்கு மேலே நிற்கிது, 26 காலுக்கு நிற்கிது பாருங்க. இங்கே 27, 26 அதை விட மேலே தான் நிற்கிது.
பேர் எழுதுறதெல்லாம்
பார்த்தீங்களா? யாரெல்லாம் பேரெல்லாம் வெளியே விட்டுருக்காங்க. இங்கே லவ்ன்றது இதானே அவங்களுக்கு கிடைச்ச இடம். பாருங்க, இந்த தொட்டவாடி பூவில் பாருங்க, போல அழகாக இருக்குதுண்டு.
ஒரு சைட் போரில் அண்ணா சொல்லுங்க ஒரு லெவலில்
பாருங்க, ஃபுல்லாக லுக்காக இருக்கணும். இங்கே ஃபுல்லாகவே தொட்டவாடி தான். இங்கே பாருங்க,
மூலிகை
தொட்டா சுருங்கி.
ம்
தொட்டவாடி என்னன்னு சொல்கிறது, தொட்டா சினிங்கி என்ன. பாருங்க, இதில் பாருங்க, அந்த குவாரியை பாருங்க, மண் குவாரியை.
எவ்வளோ மண் அடிச்சு வச்சுக்காங்க.
மண்மலை அதுதான்.
வணக்கம்.
போமத
என்ன ஜானை வந்ததா? ஜானை ஜானை அலியா?
මේ දවස්වල නෑ මල්ලි.
ආ அது ආවේ නැද්ද?
එන්න පටන් ගත්තොත් දිගටම එනවා.
ආ
එන්නේ නැත්නම් දවස් ගාණක් නෑ.
දැන් කවුරුත් ආවේ නැද්ද? මෙතන?
නෑ ඉන්නේ මම තමයි දැන්. තව ඉන්නවා.
ඔය තනිව? ආ ආ.
என்னண்டு இரவுல பயம் இல்லையா நிக்க?
බය නැද්ද? ඒ නයිට් එක නෑ නයිට් බය නැද්ද ඔයාට?
අලියා අලියා.
අලියාට?
ඔව්. ආ බය.
අලියාට බය? ඔව්.
දැන් අපිට හුරු වෙලා ඉන්නේ මල්ලි. ඒ කියන්නේ අපි අතන පොයින්ට් එකේ ගහ යටට ඇවිල්ලා පුටුත් කැඩුවා.
ආ
අපි ඔහොම බලන් ඉන්නවා.
ආ කොතන?
අර පොයින්ට් එක අතන.
ඔව් ඔව් පල්ලෙහාටද?
ඔව්.
ආ
බල්ලා බුරගෙන බල්ලා ආව ස්පීඩ් එක මං උඩ දඩ දඩාංගල යකඩ එක වැදිලා හෙල්ලුණා.
ඔව් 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 ඔව්. ආ
මං මේ පොයින්ට් එක කැඩුවා අලියා.
ආ ආ මෙතනද?
ඔව් අර පොයින්ට් එක බල්ලා අරින්නේ අර අරින්න බල්ලා.
ඔව් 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 ඔව්.
ඌ එලවගෙන ආව බල්ලාට අලියට කේන්ති ගියා.
ආ
එලවන යනකොට බල්ලා ගියා අපි ඉන්න තැනට.
ආ
ගිහලා වහල ඔක්කොම පෙරලලා කඩාගෙන ගියා.
ආ ආයෙ කදුවද?
ඔව්.
ආ හ්ම්. யானை வந்து அடிச்சிருக்கு, அடிக்க வந்திருக்குது. நாய் வந்து ஓடி வேற வந்து அவைய வந்து ஓடிட்டா அதெல்லாம் தட்டி அடிச்சிட்டு போயிருக்குது. பார்த்தீங்களா? இங்கே அவர் தான் நிற்கிறாரு இப்போ. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த முன்னுக்கு வந்து மீன் பிடிச்சி நிற்கிறேன் பாருங்க, வலையில் எடுத்து நிற்கிறேன் பாருங்கள். அதான் உங்களை காட்டுறேன். பார்த்தீங்களா? இந்த வலை எடுத்து நிற்கிறேன் பார்த்தீங்களா? ம் இந்த பாருங்க, அங்கே இறால் ஒன்று எடுக்கிறேன் அதுலையா? இங்கே இறால் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா? இங்கே எடுத்து வைக்கணும். இந்த பொட்டிக்குள்ள வைக்கணும் பார்ப்போம், கிட்ட வர பார்ப்போம். இறாலை வலையில் எடுத்து நிற்கணும்.
பாருங்க, விலையில எடுத்து கொண்டு போயினேன் அப்படியே. பாருங்க, அந்த பாருங்க, இந்த கருப்பு முகில் வந்து விலகுது பாருங்க, வழியில் விலகி வருது பாருங்க. சூரியன் அப்படியே மேலே வருது. வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா இந்த காட்சி. பாருங்க, சூரிய கதிர்களை பாருங்க, அப்படியே தெரியுது. இதை விட உங்களை சூரிய நேரம் காட்ட மாட்டாங்க இவ்வளோ அழகா. இது ஒரு எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம் உண்டு பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சூரியன்.
வேற சூரியன் எடுத்து போடுறாங்களோ தெரியா.
இதை விட சூரியனை யாரும் எடுத்து போட்டால் பார்ப்போம். வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க, யாரும் எடுத்து போட்டிருக்கான்ட்டு.
அது இந்த கல்மடை குளத்துக்கு வந்தா தான் இதை பார்க்கலாம், இந்த அதிசயத்தை பார்க்கலாம்.
ஓ, இங்கே நீங்கள் கல்மடை குளத்துக்கு வந்தால் தான் இந்த இயற்கையை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லையாண்டா கஷ்டம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. இப்படி ஒரு இயற்கை காட்சியை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் வாரேன் நானாச்சும் இதால் அஞ்சாலங்க எங்கே நைஸாக போக போகிறீங்களோ வந்துட்டு. அதானே என்ன? சரி, அப்போ அங்கே வாங்க வாரம் முதல்ல. என்ன மீன்கள் பிடிபடுதோ? குறை வேணா.
தண்ணி இறங்க காட்டுக்கெல்லாம் நிற்கிது.
ஆ ஆ ஆ ஆ
தண்ணி இறங்க.
என்ன வேகமாக வந்துட்டீங்க? கிட்ட பாப்போமா அப்போ என்ன பட்டிருக்குது அப்போ?
இந்த நாலு காலும் நாலு மீன்.
ஒரு நாள் கண்டு நாங்கள் நீங்கள் அடுத்து போகிற நேரமே. இன்றைக்கு நாங்கள் தொழிலில் போனால் குறை வேண்டும்.
தொழில் பால் இல்லைன்றபடியாக வாரது குறைவு. என்ன வாழ்வாதார பிரச்சனை தானே.
ஆ ஆ ஆ ஆ
குளம் பார்த்தா தான் தொழில்.
தொழிலோ தண்ணி காட்டுக்கு ஏறிட்டு இப்போ
ஏது குளம் பத்த தானே?
4ஆம் 5 6ஆம் மாதம் 7ஆம் மாதங்களில் தண்ணி இப்போ திரும்ப தண்ணி திறப்பாங்க.
ம். ஆ, இது என்ன சிங்கர் ஆளுன்னு சொல்லி ஒருக்கா போட்டு மொக்க வாங்கினா நான் என்ன ஆள் இது சிங்க சொல்கிறேன் என்ன?
ஆ செங்கிறாள் தான் சொல்கிறது. ஆ
ஆனால் கலப்புறான்னு சொல்கிறேன். உயிரா?
ஓ உயிர்
ம். மற்ற சின்ன ஜப்பானுகளும் கிடக்குது.
ம்.
ம். பாருங்க. அப்போ எத்தனை பேர் இதுக்குள்ள தொழில் செய்கிறீங்க?
இது தொழில் வந்து நான் ஒரு 30 பேர் தொழில் செய்கிறோம்.
ஆ
அந்த வாழ்வாதார பிரச்சனைப்படியாக வார இல்லை என்கிட்ட. இப்போ சாதாரணமாக பாருங்கள், எங்களுக்கு 2 பேருக்கு நாங்கள் இதுதான் எங்களுக்கு நிரந்தர தொழில்.
ஆ
அதால் இங்கே வந்து அவ்வளோ 500 தொழில் கூட நடக்க இல்லை.
ஆ ஆ
இப்போ அதால் வந்து இப்போ சில விஷயங்கள் என்னென்னா குடும்ப சூழ்நிலை பிரச்சனைலாம் அப்படி இப்படி இந்த தொழில் காணாது. அதால் வெளியிலையும் போகிறாங்க.
காணாதானே? ம் ம் ம். வேறு என்ன வேறு வேலைகளுக்கும் போகிறாங்களா அப்படியோ?
ஓ வேறு வேலையிலும் போகிறாங்க, தொழிலுக்கும் வருவாங்க.
ஆ
என்னோடய சங்கத்தில் வந்து இப்போ பதியக்குள்ளே சாதாரணமாக 20 நாள் தொழில் செஞ்சுருக்காங்க கட்டாய தொழில்.
ஆ. அப்போ அங்கே பதவி நம்ம சங்கத்தில் அதெல்லாம். ஆ.
ஓ இப்போ எங்களை நாங்கள் வழமையாக இங்கே கொடுக்குற இறால் கணக்குகள் மீன் கணக்குகள் எல்லாம் கொப்பியில் பார்த்து பதியக்குள்ள அவங்க அந்த வந்த இது பார்ப்பாங்க, எத்தனை நாள் தொழில் செஞ்சுருக்கோம் அந்த மாதத்தில்.
ம் ம். ஆ ஆ.
ஏன்னா அவங்களையும் இப்போ என்னடா வராதாக்களை பிள்ளைய சொல்லிடலாம். என்னடா வாழ்வாதார பிரச்சனை கடும் பிரச்சனையாக கிடக்கு. ஏன்னா இப்போ சாதாரணமாக ஒரு ரெண்டு பேருக்கு 2000 காசு வேணும் செலவு.
அது சரியோ.
அரிசிகள்லேருந்து எல்லாமே கடையில் தான்.
ம் ம் ம்
இதை வாங்கி கொண்டு என்ன செய்யறதுக்காக அப்படி
எல்லாம் கரைச்சல் தானே அப்போ என்ன? ம். அப்போ இப்போ இன்றைக்கு நீங்களும் இன்னொரு ஆள் தான் போயிருக்கிறீங்க?
ஓ, இன்னொரு பொருள் போயிருக்கு.
இன்னொரு போட் போயிருக்கு.
போயிருக்கேண்ணே.
பகல் தொழில் போய் பின்னுக்கு.
ஆ
அது வந்து
ம்.
ஆ, பகல் தொழிலும் போகிறது இல்லை.
ஓ, மற்ற முதல்ல இப்போ எங்களை வளையலும் விட்டால் வந்தால்
ஆ. ஓ, முதல்ல பார்த்தேன். அதுக்குள்ளேயே ஒரு 4-5 முதல்ல கண்டேன்.
அதான் போயிட்டு.
ஓ, அந்த பெரிய முதல்ல. ஓ, பார்த்தேன் நாங்கள்.
வலையை அறுக்குது போல.
ஓ, வலையை நாங்கள் இப்போ சாதாரணமாக ஒரு நான் 5 துண்டு வலை கட்டுறதுக்கு 30,000 40,000 காசு வேணும். அதுலேயும் இதுகள் எல்லாம் அறுத்து எல்லாம் எல்லாம் ஓ.
அறுது அதுக்கு ஒரு வழி செய்யலை, அதை ஒன்றும் செய்யலை என்ன, கரைச்சல் தான். ம்.
இந்த தொழில் படம் தான்.
ஓ மேண்ண
இதை கொடுக்கலாம், அதை கொண்டு போய் காய்ச்சல்.
இதை கொடுக்கலாம். மற்ற இருக்குது அந்த இறாலும் இருக்கு என்ன, அது கொஞ்சம் சின்னன்.
ம்.
இதை கொடுக்கலாம் என்ன?
ஓ, அது போட்டால்
ம்.
இது என்ன கிலோ கணக்கு கொடுக்குறீங்களா இல்லாட்டி கிரா
கிலோ
கிலோ கணக்கு.
எவ்வளோ போதும் கிலோ?
கிலோ 1600.
1200.
நம்பர் 1 1600,
ஆ,
நம்பர் 2 வந்து 800.
நம்பர் 2ண்டா 800 ரூபா.
நம்பர் 200 என்ன உடைஞ்சி அப்படியே இருக்கிறது.
ஓ, லோக்கல்
லொக் கூட இருந்துச்சுன்னா
ஆ ஆ ஆ
இறால் கொஞ்சம் 300 கிராம் குறைவாக இருந்தால்
ஆ
350க்கு மேலே நிற்கும்.
நம்பர் 2 350 மேலே நிற்கும்.
நம்பர் 1 400 அப்படி நிற்கும்.
ஆ.
300க்கு மேலே நிற்கும்.
எடுத்து எடுத்து பார்க்கலாம், தூக்குங்களேன் பார்ப்போம். இருக்கா காலில் பிடிச்சி தாங்க, ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம். ஆ, இது இன்னொன்று எடுப்போம், இந்த கை கொண்டு எடுப்போம். பார்த்தீங்களா, இதான் இன்றைக்கு அவியல்ற தொழில் வந்து பாருங்க. இந்த இறால் வந்து ஒரு கிலோ எவ்வளோன்னு சொன்னீங்க?
1600.
1600 ரூபா போகுதாம். உண்மையிலே பயங்கர கஷ்டப்படி நம்ம வந்து இங்கே வாழ்வாரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாத நிலையில் வேறு வேலையில் கூட அவைய போய் கொண்டிருக்கணும். உண்மையிலே அரசாங்கம் வந்து இப்படியான விஷயங்களை கவனத்தில் எடுக்கணும். அவர்களோட வாழ்வாரத்துக்கு என்ன செய்யலாம்ன்ற விஷயமும் எடுக்கணும். கஷ்டப்படணும். கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே இருக்கிற இங்கே தொழில் செய்கிறார்கள். ஆனால் இப்போ 2-3 போட் தான் இப்போ போய்க்கொண்டிருக்குது. தயவு செய்து பார்க்குறவிய கருத்தில் எடுங்க. அவைகளோட வாழ்வாதாரத்துக்கு தொழில் இல்லாத நேரத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான விஷயங்களை செய்யணும்னு சொல்லி நான் கேட்கிறேன். அப்போ எடுங்க அப்படியே ஃபோட்டோவை.
ரைட்.
ரைட், நன்றி அண்ணா.
ம், சரி.
சந்தோஷம் உங்களை கண்டதும். உங்களோட நிலைமையாக கதைச்சிருக்கிறேன். இப்படி தான் நான் வந்து இரண்டமடை குளம் இப்போ எடுத்து நான், மற்ற உடையார்கட்டு குளம் எடுத்து நான்.
ஆ
அட உயிர் இருக்கு என்ன?
இங்கே வந்து இப்போ மூன்றாம் தரம் தான் வந்து இப்போ இதை எடுத்திருக்கேன்.
ஆ.
2-3 தரம் வந்தால் எடுக்கலாம் போச்சு.
ம்.
நிலைமையால் வந்து தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா மற்ற இந்த இதில் வந்து மீன் குஞ்சு எப்போ விட்ற நீங்கள்?
அடிக்குமே.
மீன் குஞ்சு இப்போ எங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் இப்போ தண்ணி வான் பாஞ்சது தானே.
ஆ
வளமையாக வான் பாஞ்சா எங்களுக்கு இப்போ இந்த இதுக்கு நெட் போட்டுருக்கு, அந்த சொல்லுக்கு நெட் இல்லை. மற்ற வானாலே நியாயமான மீன் போகும்.
ஆ ஆ ஆ
இப்போ அதில் விடுற மீனில் அரைவாசி மீன் எப்படியுமே வானால போய் அங்கே கடலுக்கு போய் விழுகிறது, மற்ற சின்ன சின்ன குளங்களுக்கு போய் விழுகிறது.
ஆ ஆ
மற்றது மீன் குஞ்சு என்னென்னு கேட்டால் இப்போ எங்களுக்கு மீன் குஞ்சு நல்லா விட்டுருக்கு.
ஆ ஆ
விட்டாலும் இப்போதைய சூழ்நிலை மீன் பிடிக்கல. என்னென்னு கேட்டால் தண்ணி அவ்வளோ காட்டுக்கு. இப்போ நாங்கள் கொண்டு வலையை வந்து அங்கே கொண்டு காட்டுக்கரையில் வச்சாலும் முதல்ல அடித்து எல்லாம் அறுத்து எறியுது.
ஆ ஆ இதான்றது. ம்.
அதால் அந்த பிரச்சனை. இப்போ வலை கட்ட சாதாரணமாக 5 துண்டு வலை கட்டையா 40,000 காசு வேணும் கட்டுறதுக்கு.
ஆ, அது சரியா.
40,000 ரூபா இல்லாமல் 5 துண்டு வேலை கட்டையில.
இல்லை 5 துண்டு வலை கட்ட இயலாது.
ம், இங்கே பாருங்க, இது அப்படி பிடிக்குதுண்டு. ம். அப்போ மூன்றாம் மாதத்து புறம் விட்ற நீங்கள் எத்தனை மாதம் விட்ற நீங்கள் வளமை?
இனி விடுவாங்க தானே மீன் குஞ்சு விட்டுருக்கு எங்களுக்கு.
அது அப்படியும்
இல்லை, முதல் விட்டது இருக்குது.
ஓ இப்போ இனி எங்கள்கிட்ட வந்து நாங்கள் எங்கள்கிட்ட காசை கொடுத்து தான் விடணும்.
இந்த ஒரு குஞ்சு எவ்வளோ போகும்?
மானியமாக விட ஒரு குஞ்சு 4 ரூபா 5 ரூபா போகுது.
ஒரு
இப்போ
ஆ
கணக்கான பெரிய குஞ்சு 5 ரூபா போகும்.
எங்கள்கிட்ட என்னோட இப்போ சங்கம் துவங்கி ஒரு கொஞ்ச நாள் தான் சங்கம் போட்டு எங்களோட அவ்வளவு எங்களோட சங்கத்தில் அவ்வளவு காசு சேர இல்லை.
ஆ ஆ இது இல்லை இல்லை விளங்குது.
தொழில் நடந்தால் வரி காசுகளில் தான் விடுறது.
ஆ
இப்போ தொழில் நடக்கிறபடியே அதால் ஆட்களும் வார இல்லை.
ம் ம்
அவர்களையும் பிள்ளை சொல்லியில் வாராத ஆட்கள் என்ன வாழ்வாதார பிரச்சனைலாம் குடும்பக்காரர்கள்.
சரி. ம்.
இந்த தொழிலை நடத்தி கொண்டு போய் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு.
அது சேமிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ உழைக்கிறது அன்றைக்கு ஒரு கறிக்கு எடுக்கலாம், மற்றும்படி சேமிப்பு இல்லாத ஒரு நிலை தெரியுதுங்க
அதுதான் அதுதான்
இது இன்றைக்கு ஆளுக்கு 500 500 ரூபா தான் தொழில்.
பார்க்க.
500 500 தான் தொழில்
ம் ம் விளங்குது பார்க்க தெரியுது.
பார்க்க.
ம். ஜப்பான் மீன், ஜப்பானா சிலாப்பியா?
இல்லை
சிலாப்பி. ம். அப்படியே காட்டுங்க.
மீன் நல்லா
இதில் வச்சு விற்கலாம்.
ஆ ம்.
தெளிவாக நிற்கிது மீன்.
என்ன மீன் கொடுப்பீங்களா இல்லாட்ட உங்களை கறிக்கா?
இது மீன் எங்களுக்கு இப்போ தொகையப்பட்டா கொடுப்போம். இப்போ எங்களுக்கு கறிக்கே காணும் கஞ்சி மீன் தானே.
கறிக்கு கறிக்கா. சரி,
இப்போ கறிக்கு நாங்கள் வெளியே போய் வாங்கினாலும் 700 காசு வேணும்.
அதை விட இதில் எடுத்தோண்டு போகல.
தொழில் இப்படி தான் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் தொழில். 4 மீன் 3 மீன் ஒவ்வொரு நாளும் இப்படி தான்.
ம் ம் ம்
இதை முடிச்சுட்டு போய் பார்ட் டைம் தொழில் ஒன்று செய்தால் தான் சரி. ஏன்னா இல்லைன்னு சரி இல்லை.
இல்லாடி ஒன்றும் செய்யலை. இப்போ அந்த டைம் தான் மீன்
நல்ல மீன் படும்.
ம்
தண்ணி ஏறக்குள்ளையும் படும். இந்த மழை இப்போ தான் பெஞ்சு தண்ணி ஏறுதில்ல பெஞ்சு.
இப்படியும் 6ஆம் மாதம் ஆகும்.
அப்போ ஒரு 9ஆம் மாதம் 8ஆம் மாதம் வரைக்கும் தொழில் நடக்கும். மற்ற ஒரு 4ஆம் 7ஆம் மாதம் 6ஆம் மாதத்துக்குள்ளே தண்ணி சிறுவ தண்ணி திறந்தா இங்கே குளம் பற்றி காட்டை விட்டு தண்ணி உள்ளுக்குறாங்க.
ம்.
அப்போ அதால் வந்து மீன் காட்டுக்கு ஏறாது.
இது இதுக்கு மேலே வளராது.
பாருங்க, இறால் துடிக்குது
ஹலோ வளரும். கடைசி 2 வருஷம் போகும்.
கடைசி ஒரு வருஷம் ஆகும்.
சொல்லுங்க. இதோட காலும் சின்னம் தானே.
ஓ
மூஞ்சி ஒரு வித்தியாசம் இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ம். கீழே சின்னது இருக்குது என்ன?
நான் சின்னதுக்கு குஞ்சு பொரிக்காது.
ம் ம்.
ஒரு பால் மாதிரி.
இது அந்த போலிச்சின என்ன அது
ஆஸ்திரேலியாவுக்கு தான் அனுப்பு. ஆஸ்திரேலியா தான் போகுது.
அனுப்புனீங்களா இறாலுகளை?
ம் என்ன இப்போ ஒரு
ஆஸ்திரேலியா தான் போகுது. இவங்களாம் இப்போ விட்டுருக்கிறது. இப்போ எடுக்கிற கொம்பனிக்கார விட்டுருக்காங்க.
கம்பெனிக்காரன் விட்டுருக்காங்க.
கொண்டாந்து விற்கிறது.
அடுத்து நீங்கள் இப்போ இதை எடுத்தால் அவங்கள விற்றா அவங்க கொண்டு போயிடுவாங்க இறால்.
ஓ அவங்க கொண்டு போயிருவாங்க.
அங்கே கொண்டு போய் நல்ல விலைக்கு விற்பாங்க.
ஆ
அங்கே போகும் நினைக்கிறேன்.
சரி சரி.
நல்ல விலை போகும்.
இப்போ நீங்கள் இங்கே 1000 எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ?
600 ரூபா போகும்.
1600 போகுது.
ஒரு கிலோ ரெண்டா அவங்கள ஒரு இறால் அப்படி கொடுப்பாங்க.
ஓ ம்
அங்கே நல்ல விலை போகும்.
இந்த நீங்கள் இப்போ 1500 ரூபாவுக்கு ஒரு கிலோ கொடுக்குறீங்கண்டா, அதில் 3 இறால் வேதன்னு வைங்க சும்மா.
3 ரூபா வரும்.
ஒரு இறால் வந்து அவங்கள எப்படியும் அந்த விலைக்கு கொடுப்பாங்க. அவங்கள லாபம்.
ஏன்னா 3000 இப்படி போகும் நினைக்கிறேன்.
ம்.
டபுள் மடங்கு போகும்.
சரி, சந்திப்போம் அண்ணா.
சரி.
ஓகேயா? ஓ ஓ. எவ்வளோ அழகாக போகுது என்ன பறவைகள்.
பூமரம். ம்.
பாருங்க, வந்ததுக்கு பிரயோசனமாக வந்து எடுத்துட்டோம். ஆனால் பெருசாக போட்டுகள் ஒன்றும் வள்ளங்கள் போக இல்லை, போட்டுன்றேன் வள்ளம் ஒன்றும் போக இல்லை. எடுத்தாச்சு பாருங்க, வலிக்கிட்டோம். இது எங்கே போகிறீங்க? இடங்களை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது அன்னைக்கால. இங்கே இது சூற பந்த என்ன நில்லுங்க, சூறக்காய பாம்பு. இது நாங்கள் சின்னல்ல சாப்பிட்ருக்கோம் பாருங்க. இது வந்து சூறக்காய். இது வந்து இப்போ செம்பழத்தில் இருக்குது. சூறப்பா
ஆமா, இதை கொடுக்குறது அடிபட்ட வருவோம் தெரியுமா?
சூப்பராக இருக்கேண்ணா. இது நீங்கள் சாப்பிட்டா விட்டமின் சி சாப்பிட தேவையில்லை.
5 வருஷம் கூட வரல.
இங்கே பாருங்க, காட்டுறேன். இதில் பாருங்க, ஒரு பழம் இருக்கும், சூறப்பழம். சூறப்பழத்தை பார்த்தீங்களா? இதான் புல்லா காய். இங்கே கிடக்கு பழங்கள்.
விட்டமின் சியா?
Vitamin C
ம் சரி. டைம் என்ன?
சூறப்பழம். வலிக்கும். ரைட், டைம் சரி. உறவுகளை வேறு என்ன உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.